அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியத்திற்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் தேவனிடத்தில் கேட்டும் கிடைக்கவில்லையா? இந்த காரியத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அநேகமான காரியங்கள் தேவனிடத்தில் விண்ணப்பமாக வைப்போம். இந்த பூமியில் உள்ள காரியம் நம்முடைய தேவைகளை அடையும்படியாக நம்ம அநேக காரியங்கள், அதற்காக நம்ம அநேக ஜெபங்கள் செய்திருந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் பின்பாக நாம் அதிலிருந்து நமக்கு சோர்வு வந்துவிடும். சோர்வு வந்துட்டு இனி கிடைக்காது என்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். இங்கே என்ன காரியம் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்முடைய எப்பவுமே நம்முடைய நினைவுகள் பார்த்திங்கன்னா வேறையாக இருக்குது. அதே தேவனுடைய நினைவு வேறையாக இருக்குது. நம்முடைய வழிகள் பார்த்திங்கன்னா இந்த உலகத்துக்குண்டான காரியத்திலும் வழியாக வழிகள் உண்டாக இருக்கும். ஆனால் அவருடைய வழிகள் பார்த்திங்கன்னா பரலோகத்துக்குரியதாக இருக்கும். சரி, இந்த நாளில் இந்த காரியத்தை பார்ப்போம். ஏசாயால பார்த்திங்கன்னா 55ஆம் அதிகாரத்தில் 8வது வசனம், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா அவருடைய நினைவுகள் எல்லாம் என் நினைவுகள்னு பார்த்திங்கன்னா, அவருடைய நினைவுகள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மை குறித்து பரலோகத்துக்குண்டான காரியமாக தான் அவருடைய நினைவு நம்மளை குறித்து. அதனால தான் எப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை தேவனிடத்தில் பரிந்து பேசுகிறவராகவே இருக்கிறார். நம்மை குறித்து அவருடைய நினைவுகள் இப்படியாக இருக்கிறது. நம்முடைய நினைவுகள் என்னவா இருக்குன்னா, தேவனையும் பற்றி கொண்டு இந்த உலகத்திலையும் நாம் ஜெயத்தை அடைய வேண்டும். ஆம், அப்போ நம்முடைய தேவைகளுடன காரியம் பார்த்திங்கன்னா எல்லாவற்றையும் தேவன் இந்த பூமியில் உண்டாக்கினது எல்லாமே நமக்கு தான். இது நமக்கு தேவை. இந்த தேவைகளை அவர் என்னன்னா, நாம் எண்ணிக்கொள்ளும் போதே தேவனை பற்றி கொண்டு இருக்கும் பொழுது விசுவாசத்திலே நாம் அவரை பற்றி கொண்டிருக்கும், நம் உள்ளத்தில் எண்ணினாலே அந்த காரியத்தை நிறைவேற்றுவார். இப்போ நாம் அந்த உலகத்தில் ஒன்று அடையணும் அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, லூக்கால கூட ஒரு காரியம் சொல்கிறார். உங்கள் பிள்ளைகள் வந்து உங்கள்கிட்ட அப்பத்தை கேட்டால் நீங்கள் கல்லை கொடுப்பீங்களா? அதே மாதிரி மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீங்களா? அப்படி இந்த உலகத்தில் நீங்களே இந்த காரியத்தில் இப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி உங்களுக்கு நீங்கள் எண்ணுகிறதை விட மேன்மையாகவே அல்லவ நான் கொடுப்பேன்.
இந்த உலகத்திலிருந்து தான் உங்களை நான் மீட்டு கொண்டு வந்தேன். நீங்கள் எல்லோரும் உங்களுக்காக பரலோகத்திலிருந்து தான் சகல ஐஸ்வர்யாங்களும் உங்களுக்கு பரலோகத்தில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்திற்கு உண்டானதை நீங்கள் இச்சையோட ஆசை எனக்கு வேணும்னு கேட்குறீங்களே, அப்போ பார்த்தீங்கன்னா இதில் அநேக காரியங்கள் நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டங்களையும் நாம் அறியாமல் இருக்கிறதுனால தான் இதை நாம் யார் என்ற காரியத்தை நம்ம உணரவில்லை. தேவனுடைய பிள்ளைகள் சகலத்தையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தையும் பெற்றவங்க நம்ம. அதாவது ஒரு காரியமாக சொல்லப்போனால், ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை இந்த தெருவில் விற்கிறாங்க பாருங்கள் குச்சி ஐஸுன்னு. அந்த குச்சி ஐஸ் மேலே அவங்க ஆசை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கோடீஸ்வரனுடைய பிள்ளையுடைய அவனுடைய ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும், அவனுடைய ஆசைகள் அவங்க லெவலுக்கு இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் நாம் எல்லாருமே. ஆனால் நம்ம இங்கே இச்சையாக நம்ம உலகத்தில் தேவையை ஆசைப்படுற காரியம் இதுவாக இருக்குது. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் அதை தான் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு அது தேவை எனக்கு தெரியும், ஆனால் இதை காட்டி நான் மேன்மையாக தான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த மேன்மையை நம்ம அடைவதற்கு தேவ சித்தம் கொண்டு நாட்களை வைத்திருப்பார். நமக்கு அதுதான் வேண்டும் என்பது கிடைக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் கஷ்டமான காரியங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம ஒரு காரியம் நம்ம கேட்டும் நமக்கு கிடைக்கல அப்படின்னும் போது தேவன் அதை பிரியப்படலன்னு நீங்கள் விசுவாசிங்க. தேவன் செய்தார் என்றால் அதிலும் மேன்மையாக தான் செய்வார். அதனால் அநேக காரியத்தை நம்ம ஜெபத்தில் வச்சு நமக்கு கிடைக்கலன்னு அதை பின்வாங்கி விசுவாசத்தில் பின்வாங்கி போகாமல், என் தேவன் நான் எண்ணியதை காட்டிலும் மேலாக தான் எனக்கு தருவார் என்று அந்த விசுவாசத்தில் நம்ம வளருவோம். இந்த நாளிலும் நம் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்திற்காக தேவனுக்கு இந்நாள் மாத்திரமல்ல, சகல நாட்களிலும் எல்லாவற்றிலும் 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 அவருடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.